Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிகளை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல மகர ராசிக்காரர்களுக்கு திருமண பொருத்தத்தில் ஆகாத நான்கு ராசிக்காரர்களை பற்றியும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மகரம் பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூணு நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். மகரம் பாருங்க, ஒரு சரராசி, ஒரு பெண் ராசி, அது ஒரு நிலராசி. பொதுவாக மகர ராசிக்காரர்கள் எல்லா துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள், அதாவது சகலகலா வல்லவர்கள் இந்த ராசிக்காரர்கள். நுணுக்கமான அறிவுடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். முதிர்ந்த அனுபவ ஞானம் உடையவர்கள் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல ஆடம்பரத்தை அதிகமாக விரும்ப மாட்டார்கள், எளிமையாக வாழக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சுய திறமை உடையவர்கள், சுய தொழில் யோகம் உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். அதே போல சிக்கனமானவர்கள், தளராத விடாமுயற்சி உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். அதே போல குறிக்கோள் உடையவர்கள், நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். சேவை மனப்பான்மைங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல மகர ராசிக்காரர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடியவர்கள், ஆழமான நினைவாற்றல் உடையவர்கள் மகர ராசிக்காரர்கள். சரி, மகர ராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்னைக்குமே பாருங்க ஆகாத ராசி. அந்த ராசிக்காரர்களால் தான் உங்களுக்கு துரோகம் நடக்கலாம், ஏமாற்றங்கள் நடக்கலாம், வாழ்க்கையில் இழப்புகள் நடக்கலாம், வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரலாம். அப்போ ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்றைக்கும் ஆகாது. இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி பாருங்க மிதுன ராசி, எட்டாவது ராசி சிம்ம ராசி. இப்போ நீங்கள் மகரத்திலேருந்து எண்ணீங்கன்னா மிதுனம் ஆறாவது ராசியாக வரும். அந்த மிதுனத்திலேருந்து மகரத்தை எண்ணுங்க, எட்டாவது ராசியாக வரும். அதே போல் மகரத்திலேருந்து நீங்கள் சிம்ம ராசியை எண்ணி பாருங்கள், எட்டாவது ராசி. அந்த சிம்மத்திலேருந்து மகரத்தை எண்ணி பாருங்கள், ஆறாவது ராசியாக வரும். அப்போ இந்த ஆறு எட்டு தொடர்பு பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. இந்த சஷ்டாஷ்டகம் அஷ்டாஷ்டகம் அப்படிங்கிறது பாருங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றங்கிறது இருக்காது. அப்போ மகர ராசிக்காரர்கள் என்றைக்குமே மிதுன ராசிக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும், ஒரு வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, ஒரு நண்பராக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு பெரிய ஒரு முன்னேற்றங்கிறது ஆறாவது ராசியால் இருக்காது. அதே போல் மகர ராசிக்காரர்கள் இந்த எட்டாவது ராசி சிம்ம ராசிக்காரர்கள்ட்ட எவ்வளோதான் இணக்கமாக இருந்தாலும் அவர்களால் உங்களுக்கு துரோகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, அவர்களால் உங்களுக்கு கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, ஒரு நண்பராக இருந்தாலும், ஒரு வாழ்க்கை துணைவாக இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்களை தவிர்ப்பது எல்லா வகையிலுமே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசி ஏன் ஆகாது அப்படின்னா, அந்த ஆறாம் இட ஆதிபத்தியங்கள் எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் கொடுமையானவை. ஆறாம் இட ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் இடம் கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, போட்டி, அதே போல் சிறைச்சாலை, தவறான திட்டம், தவறான முடிவு, இதெல்லாம் சொல்றது ஆறாம் இடம். அப்போ ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி என்றைக்குமே முன்னேற்றத்தை தராது. ஏன்னா ஆறாம் இட ஆதிபத்தியங்கள் கஷ்டமானவை. அதே போல் ஆறாம் இடம் ஒரு ராசிக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம்லாம் முழு மறைவு ஸ்தானங்கள். அப்போ ஆறாவது ராசியை தவிர்ப்பது நல்லது. அதே போல் எட்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் அதை விட கொடுமையான ஆதிபத்தியங்கள். தீராத நோய், தீராத விவகாரம், தீராத பிரச்சனை, அதே போல் வில்லங்கம், கோர்ட்டு கேஸு, விபத்து, தற்கொலை, கொலை, விஷம், இதை பற்றி சொல்கிறது எட்டாம் இடம். அப்போ ஒரு ராசிக்கு எட்டாவது ராசி என்றைக்குமே ஆகாதுங்க. அந்த எட்டாவது ராசிக்காரர்களால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றங்கிறது இருக்காது. அப்போ மகர ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பாருங்க, மி மிதுன ராசிக்காரர்களை தவிர்ப்பதும் நல்லது. அதே போல் சிம்ம ராசிக்காரர்கிட்டேருந்து விலகி இருப்பதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். திருமண பொருத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு நான்கு ராசிகள் எப்போதுமே சிறப்பு தராது. அந்த நான்கு ராசிகள் என்ன? ஒரு ராசிக்கு மூன்றாவது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, பதினோராவது ராசி. இந்த ராசிக்காரர்களால் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காதுங்க திருமண பந்தத்தில். இந்த திருமண பொருத்தத்தில் முக்கியமாக மூன்றாவது ராசி பதினோராவது ராசியை தவிர்ப்பதும் நல்லது. வாழ்க்கையில் நீங்கள் வேணால் அனுபவத்தில் பாருங்கள், ஒரு ராசிக்கு மூன்றாவது ராசியை திருமணம் செஞ்சு வாழ்க்கையில் பல போராட்டங்களை பார்ப்பாங்க. நிறைய பேர் வந்து ஒருவருக்கொருவர் பிரிந்திருக்கக்கூடிய ஜாதகத்தெல்லாம் பாருங்கள், அது மூணாவது ராசியாக இருக்கும், இல்லைன்னா ஒரு ராசிக்கு பதினோராவது ராசியாக இருக்கும். அப்போ மகர ராசிக்காரர்கள் மூன்றாவது ராசியான பாருங்க மீன ராசிக்காரர்களை திருமண பொருத்தத்தில் தவிர்ப்பது நல்லது. இந்த மூன்றாவது ராசிக்காரர்களால் வாழ்க்கையில் ஒரு ஏற்றங்கிறது இருக்காது. அதே போல் பதினோராவது ராசி மகர ராசிக்காரர்களுக்கு பதினோராவது ராசி விருச்சக ராசி. அப்போ திருமண பொருத்தத்தில் மகர ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது நல்லது. பாருங்க, மீன ராசியை நான் திருமணம் செஞ்சுருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு காலத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் விருச்சக ராசிக்காரர்களை திருமணம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு காலத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு விருச்சகத்தில் குருவோ சுக்கிரனோ இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ராசிக்காரர்களை நீங்கள் திருமணம் செய்யலாம். அதே போல் ஆறாவது ராசியை திருமணம் செய்யலைனாலும் உங்களுக்கு பிறப்பு காலத்தில் ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்தால் ஆறாவது ராசியை திருமணம் செய்யலாம். அதே போல் எட்டாவது ராசியை திருமணம் செஞ்சு வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படின்னா பிறப்பு காலத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்து அது ராசியாக வரும் பட்சத்தில் அந்த ராசிக்காரர்களை நீங்கள் திருமணம் செய்வதனால பெரிய ஒரு கஷ்டங்கள்ங்கிறது இருக்காது. மொத்தத்தில் பாருங்க, மகர ராசிக்காரர்கள் இந்த மூன்றாவது ராசியான மீன ராசி, ஆறாவது ராசியான மிதுன ராசி, எட்டாவது ராசியான சிம்ம ராசி, பதினோராவது ராசியான விருச்சக ராசிக்காரர்களை தவிர்ப்பது எல்லா வகையிலுமே சிறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் ஒரு ராசிக்கு பாருங்க, ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்னைக்கு பொருத்தம் வராதோ அந்த ராசி எப்படி உங்களுக்கு பகை ராசியாக இருக்கிறதோ அதே போல் ஒரு நட்சத்திரத்துக்கு பாருங்க ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு இருக்குது. அந்த ஆகாத நட்சத்திரத்தை தவிர்ப்பது நல்லது. இப்போ மகர ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்குள்ளே இருக்குது. சரி, இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூணு நாலு பாதம், உத்திர நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் திருவோண நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறந்திருந்தால் அவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசியில் ஒரு பெண் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், பூரம் நட்சத்திரம் உத்தரம் ஒன்றாம் பாதம், சித்திரை நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்திருக்கிறார், மகர ராசியில் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், பூரம் நட்சத்திரம் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் ஒரு ஆண் திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க பரணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அஸ்த நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் ஒரு ஆண் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் மகர ராசியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், பூச நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் ஆகாத ராசி ஆகாத நட்சத்திரத்தை தவிர்ப்பது சால சிறந்தது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டன் நம்ம கிளிக் பண்ணால். நன்றி, வணக்கம்.